பொன்னுதான்
பொன்னதுதான்.
வெள்ளியக்கு வெள்ளி பூஜை.
பாட்டி, நீ நாலு கிழஞ்சிக்கு வரமாட்டா, ஐந்து கிழஞ்சி பொன் தருகிறேன்.
என்ன
ஏனாண்டி அஞ்சு கிழஞ்சி சொல்றேன்.
என்ன
அஞ்சு கிழஞ்சினா என் ஆசை மருமகனுக்கு ஆக்கி போட பத்தாது.
பாட்டி, ஆசை மருமகனுக்கு ஆக்கி போட பத்தாதா?
என்ன? ஆமா,
அப்போ ஒன்னு ரெண்டு மருமகன் பரவாயில்லை, உனக்கு எத்தனை பிள்ளைங்க உண்டு?
பதினேழு பிள்ளை.
பதினேழா?
நான் தானே பார்த்தா நீ ஏன் ஏங்குற?
பதினேழு என்ன பிள்ளை?
எல்லாம் பொம்பளை பிள்ளை.
பெண் குழந்தையா?
ஆமா.
உனக்கு அறிவு இருக்கா பாட்டி?
ஏன்
பொம்பளை பிள்ளைன்னு தெரிஞ்ச உடனே ஒரு மூணு பிள்ளையோட நிப்பாட்ட வேண்டியதானே?
மூணு நான் நிப்பாட்டுனால தான் பார்த்தேன்.
ஆ
சரி,
எங்க மாமனார் சொன்னாரு, அடுத்தது ஆம்பளை பிள்ளை, அடுத்தது ஆம்பளை பிள்ளை, அடுத்தது ஆம்பளை பிள்ளைன்னு சொல்லி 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 பதினேழாவது குழந்தை பிறந்தோடனே எங்க மாமனார் மண்டையை போட்டார்.
ஆ சரி,
இல்லை கூட ரெண்டு ரெண்டு டசன்.
அவர் சொல்றதை கேட்டு நீ பெற்றிருக்கிற.
அது சரி. அவரும் போனாரு, நீயே நிறுத்திட்டா பரவாயில்ல.
ஆமா,
ஆமா, பதினேழு பொம்பளை பிள்ளைன்னு சொல்றா, பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்கிறியா?
ஒரே ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கிறேன்.
எந்த ஊர்ல?
பாப்பானூர்ல முட்டைக்காடு பக்கம்.
பிள்ளை இப்ப எப்படி இருக்கா?
பாப்பாரு இல்லை கேப்பாரு இல்லை.
அதுக்கு பாட்டு இருக்கு, பரவாயில்லை.
ஆமா. ம்
அவன் இன்னும் பதினாறு பிள்ளைங்க உண்டே பாட்டி,
பதினாறு பிள்ளைகளும் நல்ல முறையில தான் இருக்கு.
எங்க விட்டுருக்கா?
எல்லாம் வேலைக்கு விட்டு இந்த பிள்ளை பொம்பளை பிள்ளைகளை வீட்டுக்குள்ள எப்பவுமே அடைச்சி வைக்க கூடாது.
என்னென்ன வேலைக்கு?
அது அந்த காலத்துல அடைச்சி வச்சிருந்தாங்க. இந்த காலத்துல எல்லாம் எல்லா விஷயம் தெரியணும் பிள்ளைகளுக்கு.
ஓஹோ. ஆ,
நான் அந்த நாலு பிள்ளைகளை எங்க விட்டுருக்கேன் தெரியுமா?
என்ன வேலைக்கு?
சூப்பர் மார்க்கெட்ல விட்டுருக்கிறேன்.
சாப்பாட்டுக்கு பஞ்சமே இல்லை பாட்டி.
இந்த நாலு பிள்ளைய நகைக்கடையில விட்டுருக்கிறேன்.
நகைக்கும் பஞ்சம் இல்லை.
இன்னும் நாலு பிள்ளைய ஜவுளி கடையில விட்டுருக்கிறேன்.
ஜவுளி கிடைக்கா?
ஆமா.
துணிக்கும் பஞ்சமே இல்லைன்னு சொல்லி.
இன்னும் நாலு பிள்ளைய செல்லு கடையில விட்டுருக்கிறேன்.
செல்லு கிடைக்கா?
ஆமா
அது என்ன மொபைல் கடைக்கு?
ஆமா
நீ எங்க விட்டிருந்தாலும் பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமே பாட்டி.
ஆமா. பொட்ட பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதானே மரபு.
இப்ப வீடு இல்லாதவனும் கையில அஞ்சு லட்சம் ரூபாய் கேட்கிறான்.
கேப்பான் கேப்பான்.
நீ நிறைய ரூபாயெல்லாம் போட்டு வச்சிருக்கிறியா?
எல்லாம் ஏடிஎம் கார்டோட நான் அலைஞ்சிட்டு இருக்கேன்.
ஆ
இந்த மாதிரி நிறைய போட்டு வச்சிருக்கேன். ஆமா, இப்ப நீ அதுக்கு ஏன் கேட்கற? இந்த மாதிரி பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்ற, அப்படித்தானே?
என்ன?
இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டியதான்.
ஆமா,
ஆனா நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா?
என்ன
என்ன
பிள்ளைக்கு கையில இருநூறு ரூபாய்க்கு ஒரு செல்லை வாங்கி கொடுத்தா போதும்.
செல்லு வாங்கி கொடுத்தா எப்படிடா கல்யாணம் ஆகும்?
உடனே அதாவது வாங்கி கொடுத்தா ரெண்டு நாள்ல எங்க இருந்தாவது ஒரு ரிங் ரிங் ரிங்னு ஒரு கால் வரும்.
ஃபோன் வரும்.
ஆமா, போன் வந்த உடனே ஒரு வாரம் கழிஞ்சோடனே பிள்ளைய காணோம்.
அப்படியா?
அந்த ரிங் வந்த திசையை நோக்கி அது அப்படி போயிடும். நமக்கு கஷ்டம் கிடையாது.
ஆ,
இப்ப இப்ப பொம்பளை பிள்ளைய பார்த்தா கவலை இல்லை, இருநூறு ரூபா செல்லோட கதை முடிஞ்சு.
ஆமா ஆமா. இந்த நான் இருக்கா இல்லையா அந்த சோத்த பிள்ளை, அந்த பிள்ளைக்கு நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் ஒரு செல்லு வாங்கி கொடுத்தேன்.
ஆமா, அது உனக்கு பிள்ளையா?
ஆமா, வாங்கி கொடுத்த மூணாவது நாளைக்கே பிள்ளைய காணாம போயிடுச்சு.
பிள்ளைக்கு என்ன தாடி எல்லாம் வளர்ந்து கிடக்கு?
அது சங்கடத்துல வீட்டுக்காரன் விட்டுட்டு போயிட்டா இல்லையா, அதனால மண்டையில உள்ள கொண்டையெல்லாம் தாடியா வளர்த்து தொங்கிட்டு இருக்கு.
அது சரி.
ம்
ம் அப்படின்னா பாட்டி ஐந்து கிளஞ்சிக்கு வரமாட்டான்.
வரமாட்டேன்.
அப்படின்னா உனக்கு நான் ஆறு கிளஞ்சி பொண்ணு.
ஆறு அஞ்சு பொண்ணு. இந்த பாரு, என் முகத்தை பாரு,
ரொம்ப பளபளன்னு இருக்கிறா பாட்டி.
பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு மட்டுமே கஸ்தூரியை போடுவேன்.
ஆமா அப்படிதான் இருக்கா. கஸ்தூரின்னா என்ன? இல்ல படுக்கையோடு போட்டிருக்கா பாட்டி.
இவ்வளோ என்ன ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டான்.
என்ன சொல்லி?
மிலிட்டரியில வேலை மிலிட்டரியில வேலைன்னு சொல்லிக்கிட்டு போய் சொன்னானா எங்க அப்பாயும் அதை நம்பி இந்த மாதிரி ஒரு ரவுண்டுல அறுபது எழுபது சுடுவாராம்.
சரி,
அப்ப நீ மிலிட்டரிக்காரன் பொண்டாட்டியா?
ஆமா ஆமா, அந்த அறுபது எழுபது சுடுவதா?
பரவாயில்ல, நீ பார்த்திருக்கிறியா?
அவ்வளவு திறமசாலி.
ஆமா.
ஆமா, கல்யாணம் பண்ணி கல்யாணம் முடிஞ்ச உடனே அவரு கூட நானும் கோட்டையல்ஸுக்கு போனேன்.
எந்த ஊருக்கு?
அந்த உக்ரைன்ல உக்ரைன்ல போன உடனே இவருக்கிட்டே ஒரு துப்பாக்கி கொடுத்துருந்தாங்க.
ஓஹோ, சரி.
ஆனா என்ன துப்பாக்கி தெரியுமா? இந்த ஸ்டவ்ல ஒரு டக்குன்னு அடிச்சோன்ன தீ பத்துமே, அப்படிப்பட்ட துப்பாக்கி.
ஆ,
நான் சென்னை வழியா பார்க்கும்போது இந்த அறுபது எழுபது எதை சுட்டாரு தெரியுமா?
என்ன சொல்லிட்டாரு?
தோசையை சுட்டாருடி, தோசையை சுட்டாரு.
அப்படியா?
அன்னையிலிருந்து மிலிட்டரிக்கார பொண்டாட்டின்னு கூப்பிடுவாங்க எல்லாம். இப்ப தோசைக்கு பொண்டாட்டி தோசைக்கு பொண்டாட்டின்னு கூப்பிடுவாங்க. அதனாலதான் இப்படி கிடக்கிறான். இந்த மாதிரி அவர் எங்க மஞ்சள் வாங்குவதற்கு மானா மதுரையில போய் குதிரையில போய் வாங்கிட்டு வந்து இடிச்சு தூளாக்கி என் முகத்துல போடும்போது எவ்வளவு சொல்லியாச்சுன்னா என்ன தெரியுமா?
என்ன?
கீழே அதாவது மேல ஒரு ஓட்டை இருக்கும், கீழே ஒரு அறை இருக்கும். எவ்வளவு போட்டிருந்தாலும் மேல அறையில தங்காது, கீழே போயிட்டே இருக்கும்.
ஆமா.
அதான் பொத்தப்பட்டி.
கொப்பில் அறுப்பதற்கு கோணக்கத்தி கையில் எடுத்தாள்.
அப்படி இந்த கோணகத்தின்னு சொல்லியாச்சுன்னா அந்த கொப்பு நைஸா பிடிச்சா இருக்கும்.
கோணகத்தின்னு சொன்னா நல்ல நேரம் ஆகுதென்று நடைகிடந்தாள் மருத்துவதி.
சரி,
வந்தாச்சு. அந்த நேரத்திலே மருத்துவதி வெளியே வந்து எட்டி பார்க்கிறா, சகுனம் பார்க்கிறா ஐயா.
ஆமா.
அந்த காலத்துல எல்லாம் இந்த வயதானவங்க எங்க போனாலும் சகுனம் பார்த்து தான் போவாங்க.
ஓஹோ,
ஆமா,
அப்படி பார்க்கக்கூடிய சமயத்திலே வால் நீண்ட செங்குருவி வடம் இருந்து இடம் போகிறது.
என்ன? ஆ,
கண்ட உடனே பேரன் கேட்கிறான், ஏ பாட்டி, ஆமா ஒரு செங்குருவி போகிறது, குழந்தை சுகமா பிறக்குமா?
என்னப்பா?
இந்த மாதிரி கவலைப்படாத கவலைப்படாத, குழந்தை பிறக்கலாம் வந்துடுவேன், பிரசவம் வர பிரசவத்துக்கு கரெக்டா வந்து சேர்ந்துருவேன். இன்னைக்கு இல்ல உனக்கு பிரசவ பாக்குக்கு வந்திருக்கேன்ல, அடுத்த பிரசவத்துக்கு இங்க கால் வந்திருக்கிறது.
நீ இப்ப எங்க போற? அப்படியா? அது சரி என்று சொன்னி. அவ்வளவு பிஸியா பாட்டி?
ஆமா, பெரிய இடம் இல்ல.
யாருமே உன் பேரையே சொல்லலையே பாட்டி.
நான் கை வச்சாச்சுன்னா அந்த இதெல்லாம் நல்லா இருக்குடி.
ஆகட்டும் என்று சொல்லி தூதுவன் முன்னடக்க மருத்துவி பின்னடக்க
சரி,
சரி
இருவேறு வழி நடந்து வழி நடந்து வரும்போது இந்த மருத்துவி ரொம்ப வயசு பாருங்க,
வரும்போது
ஆமா.
அவளால நடக்க முடியல. ஒரு மாமர சோலையிலே அந்த நிழலிலே அமர்ந்து விட்டார்.
சரி,
உடனே அந்த தூதுவன் கேட்கிற, பாட்டி, ஏன் பாட்டி உன்னால நடக்க முடியலையா?
என்ன?
ஆமா, வயசான காலையில கொஞ்சம் இளப்பாரிட்டு போயாச்சுன்னா பட்டு பட்டுன்னு வேலை முடிஞ்சு போயிடும்.
அம்மா பொன் களைஞ்சி பேசும்போது என்ன மாதிரி பேசினா பாட்டி.
அது கூலி மட்டும் அரை பேசி உரம் கொண்டாடணும், எதுவா இருந்திருந்தாலும் கரெக்டா பேசணும். ஆமா, பிரசவம் முடிஞ்சாலும் இத்தனை மணிக்கு விடுதலை சொல்லியாச்சுன்னா உடனே விட்டுறணும்.
அப்ப தொழில் பிறகு, அதனால பாட்டி உன்னால நடக்க முடியலையா?
ஆமா முடியல முடியல.
உன்னால நடக்க முடியாவிட்டால் யானை ஒன்றே கொடுவரட்டோ கொடுவரட்டோ, அசையாமல் கொடுப்போக கொடுப்போக
யானை ஒன்றி கொடுவேரே கொடுவேரே
கொடுவரட்டோ.
அசையாமல் கொடுப்போம் கொடுப்போம்.
யானையில் மேல் இருந்தால் அசையுமேடா என் ஓடம்பு. குதிரை ஒன்று கொடுப்போக
குதிரை ஒன்று கொடுவே கொடுவேரே
கொடுவரட்டோ.
கொடுப்போம்.
குதிரையின் மேல் இருந்தால் குலுங்குமேடா என் ஓடம்பு. பல்லாக்கை கொடுவரட்டோ பவுசாக கொடுப்போக.
பல்லவாக்கி கொடுவே கௌசலாகி கொடு
போட்டு பல்லாக்கில் மேல் இருந்தாலும் இருந்தாலும் பதறுமேடாயில் ஓடம்பு என்னோடம்பு.
அப்படி சுத்திட்டு இருக்கு. யாரை பாக்குறவங்க கொண்டுட்டு இருக்கக்கூடிய காலம் என் என்னால முடியாதுப்பா.
அப்படின்னா ஒரு குதிரை ஒன்று கொண்டு வரட்டுமா?
குதிரைனா ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்கும்.
ரொம்ப வேகமா குடு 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 குடுன்னு ஓடிரும்.
ஆமா, நான் குதிரைக்கு மேல இருக்கக்கூடிய வயசா எகரி கீழே விழுந்துருண்டா.
அப்படியா?
ஆமா,
ஏன் பாட்டி அவ்வளவு ஸ்ட்ராங் இல்லாமலா இருக்கா?
பாரு, எவ்வளவு சாக்கா இருந்திருந்தாலும் குதிரையில ஏறி எனக்கு பழக்கம் கிடையாதுப்பா.
அப்படின்னா குதிரை வேண்டாம் என்றால் ஒரு பல்லாக்கு கொண்டு வரட்டுமா?
வேண்டாம் வேண்டாம். பல்லாக்குனாது எப்படி?
பல்லாக்குன்னு சொன்னா நாங்க நாலு பேர் உன்னை சுமந்து கொண்டு போகிறது.
நாலு பேர் சுமந்து கொண்டு போறதா? இல்ல, நீ என்ன பிரசவத்துக்கு கூட்டிட்டு போறியா இல்ல சோழி மிக்க கூட்டிட்டு போறியா?
ஏன் பாட்டி?
ஒன்ன எல்லாம் நம்ப முடியாது, நான் நடந்தே வருகிறேன்.
அப்படின்னா நடக்க முடியலன்னு சொன்னா ஒரு பெரிய கயிறு கொண்டு வந்து உன் காலில் கட்டிட்டு நாங்க இழுத்து கொண்டு போகட்டுமா?
இந்த பாரு, வாழா கட்டி வச்சிருக்கேன்.
ஆ
ஆமா, என்ன செய்வேன்னு ஒண்ணு தெரியாது. நீ முன்னால போ, நான் பின்னால வர்றேன்.
உட உடனே மருத்துவதி சொல்றா, பேரா நான் வயதான கிழவின்னு சொல்லி என்னை நீ பரிகாசம் பேசுறியா?
என்ன பாட்டி?
ஆமா, என் கூட நடந்து பாருடா நீ.
ஆ
ஏ பேராண்டி, பசுக்கிழடு ஆனாலும் ஆனாலும் பாலும் ருசி மாறிடுமோ?
மாறிடுமோ
பாலின் ருசி மாறிடுமோ?
மாறிடுமோ
பசிக்கில்லது ஆனாலும் ஆனாலும்
ஆனாலும்
பாலின் ருசி மாறிடுமோ?
மாறிடுமோ
பால் ருசி மாறிடுமோ? மாறிடும்.
மாறிடுமோ.
கோழி கிழடானாய் கிழடானா குளம் என்று குழம்பு மனம் குன்றிடுமோ குன்றிடுமோ?
குன்றிடுமோ.
போட் போட் பேரா, நான் வயசானவான்னு சொல்லி என்ன நீ கேலி பேசுறியா?
என்ன?
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் இல்லை பாட்டி.
இந்த பசு கிழடாக இருந்தாலும் அந்த பசுவானது தரக்கூடிய பாலின் ருசி மாறிடுமோ?
மாறாது மாறாது.
கோழி இருக்கு பாரு, கோழி கிழடாக இருந்தா குழம்பு எவ்வளவு டேஸ்டா இருக்கும்.
சரி,
ஆமா, நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
சந்தனம் இருக்கு பாரு.
ஆமா, அரைக்க அரைக்க அது வாசம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ஆமா
ஆஹ் அதெல்லாம் தெரியும் பாட்டி. இருந்தாலும் இந்த பாரு, சீக்கிரம் புறப்படு பாட்டி.
சொல்லுங்க.
அந்த அம்மா எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு யாருக்கு தெரியும்? இந்த பாரு, நான் வரும்போதே ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தா.
அப்படியா என்று சொன்ன போது என் கூட நீ நடப்பியாடா?
ஆமா, ஆஹ் நடக்கிற பாட்டி.
ஒரு சமயத்துல நான் நடந்தேன் பாரு நட எப்படி என்று சொல்லி இரு பேரும் வழி நடந்து வழி நடந்து போது காதலி போடக்கூடிய சத்தம் அவ காதலி கேட்கிறது.
ஆஹ்
அப்போது அறையாது என் மகளை அறை புகுந்தாள் மருத்துவம்.
அப்படி
அந்த காதலி சொன்னால், அடியே தோழி, அடியே காஞ்சனா, ஆமா,
என்னம்மா?
என்னம்மா?
ஆனா என்ன மருத்துவி வரலையாடி.
அதோ தெருமுனையில வந்திருக்காம்மா.
அப்படியா என்று சொன்னபோது அறையாதே என் மகளே, அறையாதே என் மகளே, என்னை அறை புகுந்தாள் மருத்துவமோ.
அம்மா, அறையாதை என் மகளே, அறையாதை என் மகளே, அறை புகுந்தால் மருத்துவமோ.
ஆமா அமையா, அறையாதே என் மகளை அறை புகுந்தாள்.
மருத்துவம்.
அப்படி
மருத்துவத்தை கண்ட உடனே அந்த காதலி சொல்றா, எம்மா மருத்துவம், நீ வருவதற்கு ஏண்டி இவ்வளவு நேரம்?
என்ன சொல்றா? என்னம்மா?
ஏழெட்டு குழந்தைகளுடைய பசியெல்லாம் மாட்டிவிட்டு வரும்போது சற்று நேரமாகி விட்டதம்மா.
அப்படியா?
அம்மா
ஆமா, பிள்ளைங்களை இப்ப எங்க விட்டு இருந்திருக்கா? ஒரு தலம்பு பொடி பொடியாய் நோகிறது,
முத பிரசவம் இல்லையா, அப்படித்தானம்மா இருக்கும்.
பக்க விலாவ ரெண்டும் படிப்படியாய் நோகிறது.
அடாடாடா, இதை விட ரொம்ப வேதனையா இருக்கு. நான் முன்னால அப்படிதான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டியா மருத்துவம்?
ஆமா, இந்த பயலை பத்து எடுக்கிறதுக்கு வேண்டி நான் பட்ட பாடு என்ன பாடு.
என்ன கஷ்டப்பட்ட?
இந்த பாரு, முதல்ல இந்த குழந்தை நல்ல முறையில அழகா பிறக்கணும்னு சொல்லி எங்க வீட்டுக்காரு இந்த லவ்வெல்லாம் வாங்கி தந்தாரு.
சரி.
லவ்வா?
ஆமா, அந்த பேக்கரியில கத்தி வச்சு விட்டுவாங்களே சோப்பா.
ஆமா, அது லவ் அல்ல, அல்வா.
ஆ அது ஆ நான் என்ன கீழே நான் சொன்னேன், அதை வாங்கி தந்தாரு. அதெல்லாம் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் நூலுல கட்டி போடுவாங்க, இப்ப வலைக்குள்ளால வச்சிருக்காங்க பில்பில்.
ஆ, அத
ஆ ஆமா, இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு பயம் வயிற்றுல கிடந்து என்ன உருளக்கம் உருட்டான்.
அப்படியா?
ஆமா, அப்புறம் குண்டு குண்டா பிறந்தான். இந்த பாரு,
பிள்ளை எத்தனை கிலோ வெயிட்ல பிறந்து?
என்ன
பிள்ளை முப்பது கிலோ, நான் இருபது கிலோ.
நீ இருபது கிலோயா?
ஆமா,
நீ எப்படி தாக்கு பிடிச்சா?
அடாடா, அந்த ஆண்டவன் தான் என்னை காப்பாத்துனது. அதனால நீ கவலைப்படாதம்மா, பிரசவம் உடனே நடக்கும், உடனே நடக்கும், உடனே நடக்கும்.
அப்படியா? அம்மா மருத்துவம், மோதிரம் அணிந்திருந்த என் மொழிகள் எல்லாம் நோகிறது.
என்னம்மா?
எல்லாம் கலத்தி போடு மக்கா, எல்லாம் தருவேன் தருவேன்.
வெரலெல்லாம் வீங்கி போய் இருக்குது, மோதிரம் வர மாட்டேங்குது.
நீ தங்கத்தை போடு, நான் உனக்கு கவரிங் வாங்கி தரேன். கவரிங் தான் நம்மள்ட்ட விதவிதமா நிறைய இருக்கிறது.
மோதிரத்தை மோதிரத்தை கழற்றிடுங்கோ, முக்கண்ணற்கு நேர்ந்திடுங்கோ.
சரி,
பாடகம் அணிந்திருந்த என் பழங்காலெல்லாம் நோகிறது. பாடகத்தை கழற்றிடுங்கோ, பகவானுக்கு நேர்ந்திடுங்கோ. இப்படின்னு தெரிந்திருந்தால் நான் குழந்தைக்கு ஆசைப்பட்டிருக்க மாட்டேனே மருத்துவமே.
சரி,
ஆ,
இதற்காகவா நான் குழந்தைக்கு தவம் இருந்தேன்?
அதானே.
என்னுடைய வயிற்றிலே வளர்கிறது நான் குழந்தைன்னு நினைக்கல. காலந்தான் வந்து ஜனித்தானோ.
அப்படி
என் புருஷனை உடனே கூட்டிட்டு வாங்கடி.
உன் புருஷனை கூட்டிட்டு வந்தம்மா. இந்த மாதிரி இந்த நேரத்துல எல்லாம் புருஷனை எல்லாம் இந்த உள்ளுக்கெல்லாம் அனுமதிக்க முடியாது.
அப்படியா?
ஆமா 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 ஆமா, எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் நீ தானே குழந்தை பத்து இருக்கணும்.
அடியம்மா,
என்ன
யாருங்க?
பிள்ளை பெற்ற தாய்மாரை பிழைக்க மதி சொல்லிடுங்கோ. கூட்டத்தில் பிள்ளை பெற்றவர்கள் யாருமே இல்லையாடி, எனக்கு ஆறுதல் ஒரு சொல்லி சொல்லுங்கடி.
இந்த பாருமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒண்ணு குழந்தை பிறந்துரும். மருத்துவ உன் பக்கத்துலயே இருக்கிறா, கொஞ்சம் பொறுத்துக்கோ.
நீ ஒரு ஆறுதல் சொல்லு.
எம்மா, அழுதுறது பத்தாவது நீ தான் பண்ணணும்.
ஓஹோ,
பழம் பழுத்தால் கொப்பில் மேலே இருக்காது, கீழே விழுந்துடும். சில பழம் எல்லாம் கீழே விழாது, வறண்டு காய்ச்சி போயிருக்கும். அதுக்கு தான் ஆப்ரேஷன் பண்ணக்கூடியது.
அப்படியா?
கவலைப்படாத, நீ ஆண்டவனை வேண்டிக்கோ, நல்ல முறையில உனக்கு குழந்தை பிறக்கும்.
உடனே பார்த்தால் இந்த மருத்துவதி, அடியே நான் கேட்கக்கூடிய பொருளை எல்லாம் உடனே கொண்டு வரணும்.
சரி,
உடனே கொண்டு வரணும்.
ஆமா, நீ ஒரு முக்காலி கொண்டு வாடி.
சரி சரி, இது கொண்டு வர்றேன்.
முக்காலின்னு சொன்னா நான் இருந்து பிரசவம் பார்க்கணும் இல்ல.
ஆமா, கொண்டு வந்தாச்சு.
வந்தியா? நீ அடுப்புல சூடா வெண்ணி போடு.
ரெடியா
அண்ணா வா, பார்க்கும் சேலை பொங்கலுக்கு நிறைய சேலை கிடைச்சு அதெல்லாம் வாங்கி கொண்டு வந்து வச்சிருக்கிறேன் பத்திரமா.
ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு சேலை தானே கிடைக்கும்.
இது நான் எங்க எங்க பெரிய குடும்பம் இல்லை, அதனால எங்களுக்கு ஆளுக்கு ஒரு கார்டு உண்டு, அதெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறேன்.
அப்படியா? மூன்று குலத்து எண்ணெய் கொண்டு வாடி.
மூணு குளத்து எண்ணெயா?
குல
மூன்று குலத்து எண்ணெய்.
ஓ, மூணு குளத்து எண்ணெய் என்னெல்லாம்?
நல்லெண்ணெய், தேங்கெண்ணெய், முத்தெண்ணெய்.
நல்ல எண்ணெய், முத்தெண்ணெய், இன்னொரு எண்ணெய் தே தேங்காய் எண்ணெய்.
தேங்கெண்ணெய்,
ஆமா, இந்த மாதிரி இப்ப தேடினா இல்ல, இப்பதான் அவர் அப்படி போனாரு.
முத்தாயில்
முத்தாயி அவனு பெஞ்சாதி, அவனும் கூட சேர்ந்தான் போனான்.
oil O I L oil.
அப்பா ஓ நல்லா படிச்சுட்டு வந்திருக்கேன். சரி பரவாயில்லை.
என்ன போது மருந்ததி கேட்ட போது கேட்ட கேட்ட பொருளை எல்லாம் கொண்டு கொடுத்தார்கள்.
சரி.
மூன்று குலத்து எண்ணெய் வாங்கின மருத்துவியானவள் காதலி உடம்பெல்லாம் உச்சியில இருந்து உள்ளங்கால் வரை போட்டு தடகி
ஆமா.
அப்படி
உள்குடிக்கு எண்ணெயாந்து கொடுத்தார்கள். அடிபடியாய் உடம்பாந்து இழகியது.
அப்படி
கிண்ணி வெட்டில் எண்ணெய் தன்னை கிளிமொழியாய் ஓதுவாளா.
வெட்டில் எண்ணெய் தன்னை கிளிமொழியா
கிளிமொழியால் ஓதுவாளாம்.
ஓதினதோர் எண்ணெய் எல்லாம் உள்கூடிக்க தான் கொடுத்தாள்.
போதினதோர் எண்ணெய் எல்லாம் உள்குடி
உள்குடிக்கே தான் கொடுத்தாள்.
மிஞ்சினதோர் எண்ணெய் எல்லாம் மேனி எல்லாம் போடுவாளா.
எண்ணெய் எல்லாம் மேனி எங்கும் போடு வாழம்.
என்ன வாடை பட்ட போது இலகுதல்லோ மேனி எல்லாம்.
இலகுதெல்லாம் மேனியெல்லாம், இலகுதெல்லாம்
வாடைப்பட்ட போதில்
சோர கண்ணி குடமுடைய குடமுடைய
மேனியெல்லாம்
உடைய
தாதியர்கள் பிடித்திருக்க.
குடமுடைய உடைய ஆதியர்கள் பிடித்திருக்க.
ஆமா ஆமையா. வண்ணமுடனவள் வயிற்றில் இருந்த அழகான ஆண் குழந்தை வந்து பிறந்திடுவாரே.
ஆ
பாலகன் வந்து நீளத்தில் பிறக்க
பாலகன் வந்து நிலத்தில்
வைங்கொடி மாதர்கள் மசங்கி விழவே
கொடி மாதல் மசங்கி
மயங்கி விழவே
பூசாமல் சேலையை கட்டி இறுக்கி
இல்லாமல் சேலையை கட்டி
கட்டியிருக்கு
கும்ப கடிக்கு மருந்து கொடுத்தாள்.
கடிக்கு மருந்து கொடுத்தாள்.
காயமிளகு கடை சரக்கெல்லாம்
காயமிளகி கடை சரக்கில்லா
கருத்துடனே அவர் அரைத்து கொடுத்தாள்.
கருத்துடனே தானும் அரைத்து கொடுத்தாயே.
முப்பாடு நீக்கி குப்பிள் கொடி அறுத்து
கொடி அறுத்து
ஒப்பாடு நீக்கி குப்பிள் கொடி அறுத்து
குழந்தை எடுத்தவள் தாய் கையில் கொடுக்க
குழந்தையை எடுத்தவள் தாய் கையில் கொடுக்க
மருத்துவ தாளுக்கு பொலி கொடுப்போம் என்று
மருத்துவத்தாளுக்கு பொலி கொடுப்போம் என்று
பாறை களச்சி போலிந்தாள் ஒருத்தி.
பாறை கலத்தி கொடுப்பாள் ஒருதி.
கட்டுவம் பீலி போலிந்தாள் ஒருத்தி.
கட்டுவோம் பீலி கொடுப்பாள்.
ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை என்பாள் ஒருத்தி.
ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை என்றாள் ஒருதி.
ஒரு பணம் கொண்டு போலிந்தாள் ஒருதே. பாவட மாலை பொலிந்தாள் ஒருதே.
மாவட மாலை பொலிந்தாள் ஒருதி.
பத்து ரூபாய் கொண்டு போலிந்தாள் ஒருதே. பொலிந்த பொலிவை மூட்டையால் கட்டி
பொலிந்த பொலிவை முட்டையை கட்டி
மருத்ததி தன் பதிக்கு சென்றாளே. எண்ணெய் வாங்கின மருத்துதி யானவள் காதலை உள்குடிக்கு எண்ணெயானது கொடுத்தார்கள்.
சரி. ஆமா.
அப்படி
அடிபடியாய் உடம்பானது இளகியது. சோரக்கனி குடமுடைய தாதியர்கள் குடித்திருக்க ஆண்டவன் திருவருளாலே காதலியானவள் அழகான ஒரு ஆண் குழந்தை பெற்றாள்.
பிடித்திருக்க அப்படி
அடியே அம்மாவுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு, குறவை போடுங்கடி.
அப்படி
குறவை போட்டார்கள், கொப்பை கொடி இறத்தார்கள், சேனை ஊட்டினார்கள், நல்ல நீர்லை நீராட்டி வர்ணமணி தொட்டிலே கிடத்தி அந்த பாலகனை தாலாட்டினார்கள்.
சரி.
அப்படி அப்படி
ஆறீரேறி ஆறீரேறி ஆறாரோ
ஆராரோ
ஆறீரேறி மகனே ஆறாரோ
ஆரிரேரி ராரிரேரி ஆராரோ
நீ ஆறாரோ
ஆரிரடி ஆராரோ
கண்ணே எந்த கண்மணி
கண்மணியே.
கனகமணி கண்ணுறங்கா தேனோ திரவியமோ விட்டு விட்டாத வெள்ளமோதோ என்னை கண்ணான கண்மணியோ கண்மணியோ கையிலே நாதே ஈந்ததென்றோ
ஆரிரரி ஆராரோ
ஆராரோ
ஆரிரரி ஆராரோ
இந்த நாடாள பிறந்தவனோ
மகனோ.
இந்த நல்மகனே மகனே ஆராரோ
ஆரிரரி ஆராரோ
ஆராரோ
ஆரிரரி ஆராரோ.
என்று காதலியால் பெற்றெடுத்த குழந்தையெடுத்து நல்ல நீரிலே நீராட்டி வர்ணமணி தொட்டிலே கிடத்தி அருமையாக தாளாட்டினார்கள்.
சரி. நீராட்டி ஆமா.
சரி,
தாளாட்டி சீராட்டி அந்த குழந்தைக்கு பெயர் சொல்ல வேண்டும் என்று யாருடைய பெயரிடுவோம் அருமை உள்ள மகனா, யாருடைய பெயர் அருமை உள்ள மகன், முன்னோர்கள் பெயரிடவா முன்னோர்கள் பெயரிடவா மூதார்கள்
ஆ மகனாக்கி பெயரிடுவோம் மகனாக்கி பெயரிடவா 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 பெயரிடவா
முன்னோர்கள் பெயரிடவர், முன்னோர்கள் பெயரிட பாலகனோ கண்ணனும் இறை
பெயரிடவா பாலகனோ
மார்க்கண்டனா வளர்ந்து வர
எப்படி போட்டு
ஏ கண்ணை இமை காப்பது போல்
காப்பது
போல்
காப்பது போல் பாலகனை வளர்த்து வர
காப்பது போல் கண்ணை இமை காப்பது போல் பாலகனை வளர்த்து
வரான் காப்பதி போல் வளர்த்தி வர
ஏ வளர்ந்தானே பாலகனோ.
பாலகனோ.
ஏ
பாலகனோ.
இப்படியாகவே அந்த குழந்தைக்கு அழகாகவே மார்க்கண்டன் என்று பெயரை சூட்டி
சரி.
பேரை சுட்டி.
ஆமா.
அந்த குழந்தையை நாளொரு வண்ணம் பொழுது.